யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
நீங்களும் படுத்து தூங்க வேண்டியதானே? ரொம்ப நேரம் முழிச்சிட்டே இருக்கீங்க.
அது என்னமோ தெரியலடி, எனக்கு இன்னைக்கு சுத்தமா தூக்கம் வரல.
என்ன மாதிரி ஒரு சூப்பர் ஃபிகர் உங்க ரூம்ல இருந்தா எப்படி தூக்கம் வரும்?
எது எது சூப்பர் ஃபிகரா? இங்க அப்படி யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே.
சரி, சூப்பர் ஃபிகரா இல்லாட்டியும் ஒரு சுமாரான ஃபிகராவது இருக்கேன்ல, அதனாலதான் உங்களுக்கு தூக்கம் வரலையோ என்னமோ.
ம், அப்படி கூட இருக்கலாம்.
ஹலோ, பார்த்து ரசிச்சதெல்லாம் போதும், நீங்களும் படுத்து தூங்குங்க.
ஹே புட்டி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கண்ணை மூடி தூங்கு.
இப்படி நீங்க என்ன கண் கொட்டாம பார்த்துட்டே இருந்தா எனக்கு எப்படிங்க தூக்கம் வரும்?
அதெல்லாம் நல்லாவே தூக்கம் வரும், நீ தூங்கு.
என்னாலையும் ரொம்ப நேரம்லாம் முழிச்சிருக்க முடியாது. சரி, நான் தூங்குறேன். Good night. இந்த ஆள் தூங்கி இருப்பாரா இல்ல நம்மளதான் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரா? ம், பார்க்கலாமா வேண்டாமா? அட, நம்மளதான் பார்த்துட்டு இருக்காரு.
ஏய் என்னடி?
இல்ல, நீங்க தூங்கிட்டீங்களா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தேன். சரி சரி, நான் தூங்குறேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க. கடவுளே கடவுளே கடவுளே, எதுவும் நடந்திருக்க கூடாது. ஆனா நிச்சயமா ஏதாவது நடந்திருக்கும். பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சா பத்திக்காமையா இருக்கும். நிச்சயமா ஏதாவது நடந்திருக்கும். அதனால திரும்பி மட்டும் பாத்துறாத ஆர்த்தி. இப்படியே இப்படியே பேசிட்டு கிளம்பிரு. அண்ணே,
அப்பாடா, ஒரு வழியா வந்துட்டியா? நான் பயந்தே போயிட்டேன், எங்க அம்மா முன்னாடி வந்துருவாங்களோன்னு.
வர வழியில அம்மா மார்க்கெட் போயிருக்கு, அதனால வரதுக்கு ஒன் ஹவர் ஆகும். நீ அந்த அக்காவை எழுப்பி கிளப்ப சொல்லு, நான் வெளியே போறேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் கழுத்துல ஏதாவது பிரச்சனையா என்ன?
ஏன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்ப எதுக்கு அங்க பார்த்து பேசிட்டு இருக்க? இங்க திரும்பி பாரு.
இல்லனே, நீயும் அந்த அக்காவும் லவர்ஸ், நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்திருக்கீங்க, என்ன வேணாலும் நடந்திருக்கும். இந்நேரம் எனக்கு ஒரு குட்டி மருமக கூட உருவாயிருப்பான். அதான் நான் வெளியே நிக்கிறேன், நீ அவங்கள எழுப்பி விட்டு கூட்டிட்டு வா.
அடிங்க ஆள பராள, இங்க திரும்பி பேசு.
ஆமா, வச்ச பொருள் வச்ச மாதிரி அப்படியே இருக்கு. அப்ப நைட்டு ஃபுல்லா நீ சும்மாவா இருந்த?
ஆர்த்தி, நீ வர வர வாய் ரொம்ப பேசுற, அடிச்சு பல்லகெல்லாம் கழட்டிடுவேன்.
ஏன்னு நைட்டு ஃபுல்லா ஒண்ணா இருந்திருக்கீங்க, அதான் ஏதேதோ நினைச்சிட்டேன். சரி விடு, சாரி. டேய் அண்ணா, என்ன முறைக்கிறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல அவங்களை எழுப்பு, அம்மா வரதுக்குள்ள இங்க இருந்து கிளப்பி விடு.
அவளே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா, அதான் எழுப்பணுமான்னு பாக்குறேன்.
அண்ணே, லூசு மாதிரி ஏதாவது உளறாத, எழுப்பி விடு. அம்மா வந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
மகா மகா மகாமா.
அண்ணே, எதுக்கு இவ்ளோ சத்தமா கூப்பிடுற? இன்னும் கொஞ்சம் மெதுவா கூப்பிடலாமே. லூசு பயலே, ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, கத்தி எழுப்பாம மகா மகான்னு கொஞ்சிட்டா இருக்க. எழுப்பு.
ஏய் கத்தாத ஆர்த்தி, அவ பயந்துட போறா. நீ அவளை பாத்துக்கோ, நான் அவளுக்கு ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வரேன்.
Bed coffee?
ம், அதை கொடுத்தா அவ எந்திரிச்சிருவாள்ல, அதுக்காக தான்.
டேய் அண்ணா, இத்தனை வருஷம் உன் கூட இருக்கேன், ஒரு நாளாவது எனக்கு காஃபி போட்டு கொடுத்துருப்பியா?
அது அது வந்து நிச்சயமா ஆர்த்தி, உனக்கு நான் நாளைக்கு போட்டு தரேன்.
ஓ, அங்க இருந்து உனக்காக இப்படி அவசர அவசரமா ஓடி வந்திருக்கல, நீ நாளைக்கு போட்டு தருவ. இப்ப கூட ஒரு கப் எக்ஸ்ட்ரா போட மாட்டேன்.
அது ஃபர்ஸ்ட் டைம் காஃபி போடுறேன்ல, அதான் என் பொண்டாட்டிக்கு மட்டும் ஸ்பெஷலா.
அப்படியே காஃபில சர்க்கரைக்கு பதிலா உப்பு கொட்டிடு, இன்னும் ஸ்பெஷலா இருக்கும்.
அத உனக்கு செஞ்சு தரேன். பாவம் என் பொண்டாட்டி, அவளுக்கு உப்பு காஃபிலாம் பிடிக்காது.
ஏய் போடா போ, போய் காஃபி எடுத்துட்டு வந்து எழுப்பி தொலை.
<laughs> கோச்சுக்காத பாப்பா.
அதானே காரியம் ஆகணும் மட்டும் பாப்பா, போய் தொலை. ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. என்னன்னு ஏதாவது நடந்திருக்கும்னு பார்த்தா ரெண்டும் அதுக்கு அதுக்கு பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்திருக்கு. பிரியாக்கா சொன்ன மாதிரி என் அண்ணன் கொஞ்சம் நல்லவன் தான்.
ஆமா ஆமா, நல்லவன் தான்.
ஐயா மூடிட்டு காஃபி கொடுத்து எழுப்பு.
மகாமா, மகா.
மா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிறனே ப்ளீஸ்.
ஆர்த்தி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா, எழுப்பியே ஆகணுமா? அம்மா வர்றதுக்கு தான் இன்னும் ஒன் ஹவர் இருக்கே, அதுக்குள்ள அவளா எந்திக்கட்டும்.
இல்ல என்னை பார்த்தா எப்படி இருக்கு? அங்க இருந்து உனக்காக அறக்க பறக்க ஓடி வந்திருக்கேன் டோர் ஓபன் பண்ணி விடுறதுக்கு. அம்மா மட்டும் வந்துட்டு ஆஞ்சு போடு ஆஞ்சு, ஒழுங்கு மரியாதை அவங்களை எழுப்பிடு.
சரி சரி, கத்தாத, எழுப்புறேன். மகாமா, என் செல்லம்ல, எந்திரிடா.
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படின்னா கல்யாணம் பண்ணிட்டா நம்மளால அடிச்சு விரட்டிடுவானோ? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிறனே ப்ளீஸ்.
மகா எந்திரி, அப்புறம் அம்மா வந்தா ரெண்டு பேரும் மாட்டிப்போம்.
Hi Yuvan, good morning. Hi Aarthi, good morning. ஆமா ரெண்டு பேரும் என் ரூம்ல என்ன பண்றீங்க? ம் சுத்தம். அக்கா இது ஒண்ணும் உங்க வீடு இல்ல, சுத்தி பாருங்க, எங்க வீடு. அட ஆமால, நேத்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தூங்கிட்டோம். ஆர்த்தி நல்ல வேளை நீ வந்த, இல்லைன்னா அவ்வளவுதான். இந்த ஆள் என்ன என்ன பண்ணிருப்பாரு தெரியுமா? அதான் உங்க ரெண்டு பேரும் பார்த்தாலே தெரியுது, உங்களை எங்க விட்டாலும் ஒண்ணும் நடக்காது. சரி சரி இங்க இருந்து கிளம்புங்க, என் அம்மா வந்துருவாங்க. அதுவும் கரெக்ட் தான், நான் கிளம்புறேன்.
மகா மகா இரு இரு, நான் உனக்காக காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை மட்டும் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பு.
பாரு எனக்காக காஃபில போட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. சரி சரி கொடுங்க. ம் பரவாயில்ல, காஃபி நல்லா தான் போட்டிருக்காரு. அண்ணே வர வர நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன். கண்டுக்காம திரும்புறான். ரைட்டு, இன்னைக்கு ரெண்டும் சேர்ந்து நம்மள செருப்படி வாங்க வச்சிரும், அது கன்ஃபார்ம்.
மகா, காஃபி எப்படி இருந்துச்சு?
ம் சூப்பரா இருக்குங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்களே எனக்கு காஃபி போட்டு கொடுத்துருங்க.
அதுக்கு என்ன, தினமும் நானே உன்னை எழுப்பி காஃபி போட்டு கொடுத்துருவேன். சரி சரி, நீ இப்ப கிளம்பு, நம்ம காலேஜ்ல மீட் பண்ணலாம்.
ம் சரிங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் யுவன், நான் ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியா தூங்கியிருக்கேன். அதுவும் ரொம்ப நேரம் கொஞ்சம் கூட பயமே இல்லாம செக்யூரா ஃபீல் பண்ணியிருக்கேன்.
நீ தூங்கிட்டு இருக்கும் போது நானும் கவனிச்சேன், நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த.
ஆமாங்க, என் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் எனக்கு ஏதாவது ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். என்னன்னே தெரியாது, மனசு படபடன்னு அடிச்சுக்கும். திடீர்னு பாதி தூக்கத்துல இருந்து எந்திப்பேன். என்னால நிம்மதியா தூங்க கூட முடியாது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, ரொம்ப மனசுக்கு நிம்மதியா இருந்துச்சு. நல்லா தூங்கினேன். உங்க கூட இருக்கும்போது எனக்கு பாதுகாப்பா ஃபீல் ஆகுது. இது கடைசி வரைக்கும் எனக்கு கிடைக்கணும் யுவன்.
நிச்சயமா காலேஜ் தான் முடிய போதே, அதுக்கப்புறம் என்ன, உன்னை உன் குடும்பத்தோட சேர்த்து வச்சுட்டு அடுத்து கல்யாணம் தான்.
என்ன சொன்னீங்க? ஏன் குடும்பத்தோடவா?
ஐயோ யுவன், உளறிட்டியே. உன் குடும்பத்தோட நான் சொன்னேன்? இல்ல மகா, நான் அப்படி சொல்லியிருக்க மாட்டேன்.
ஏ ஆர்த்தி, நீயும் கேட்டுட்டு தானே இருந்த. இவர் அப்படிதானே சொன்னாரு? ம் ஆமாக்கா. இல்ல இல்ல இல்ல, என்ன அப்படி சொன்ன மாதிரி தெரியல. இல்லையே, எனக்கு கிளியரா கேட்டுச்சே.
அது அது வந்து மகா, உன் குடும்பத்தோடனா உன் அம்மா அப்பாவை நம்ம வழிக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, ஆனா அது நடக்காது. இருந்தாலும் உங்க கூட இருக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாகவும் செக்யூராகவும் ஃபீல் பண்றேன். எனக்கு இது கடைசி வரைக்கும் வேணும். என் அம்மா அப்பா மாறுறாங்களோ இல்லையோ, ஆனா நான் என்னைக்கும் என் மனசை மாத்திக்க மாட்டேன். படிப்பு முடிஞ்சதும் சீக்கிரமா மேரேஜ் பண்ணிக்கலாம். ஷபா, இப்பவே கண்ணு கட்டுதே. இது லவ் காட்சியை பாக்குறதுக்கோ இப்படி நின்னுக்கிட்டு இருக்கோம். ஆர்த்தி, பேசாம நீ இங்க இருந்து கிளம்பிரு, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னா ரெண்டும் பேசுறதை கேட்டு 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 ஓ மூளை கிளம்பிரும். சரிங்க யுவன், ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கோம். ஆன்ட்டி வந்தா ஆர்த்தி சொன்ன மாதிரி மாட்டிப்போம். அதனால நான் கிளம்புறேன். மகாக்கா பாத்து. அட பாவிகளா, இதுக்கு சீனை முடிக்க.
தேவதை கதை கேட்ட போதெல்லாம் நிஜமென்று நினைக்கவில்லை. நேரில் உன்னையே பார்த்த பின்புதான் நம்பிவிட்டேன், மறுக்கவில்லை. அதிகாலை விடிவதெல்லாம் உன்னை பார்க்கும் மயக்கத்தில் தான், அந்தி மாலை மறைவதெல்லாம் உன்னை பார்த்த கிறக்கத்தில் தான். காதல் வை.
ஐயோ அண்ணியாரே, தயவு செஞ்சு கிளம்புங்க.
ரகு, என்னாச்சுன்னு பாருங்க. பெருசி சடனா மயக்கம் போட்டுட்டா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பயப்படாத ஆதி. அவங்க சாப்பிட்டாங்களா? ஆ சாப்பிட்டுட்டா. என்ன சாப்பிட்டாங்க? ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டா. சரி, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, உள்ள வந்து பெட்ல படுக்க வைங்க, நான் என்னன்னு பாக்குறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ரகு, கண்ணையே திறக்க மாட்டேங்கிறான். நானும் ரொம்ப நேரமா எழுப்பி பார்த்துட்டேன். ஏற்கனவே எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க என்னை விட்டு போயிட்டே இருக்காங்க. இவளும் இவளும் என்னை விட்டு போயிடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஆதி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க மயக்கத்துல தானே இருக்காங்க, ட்ரிப்ஸ் போட்டா சரியாயிரும். இல்ல ரகு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னன்னு பாருங்க. சரி சரி, நான் பாக்குறேன், ஒண்ணும் இல்ல. நர்ஸ் கொஞ்சம் இங்க வாங்க.
நமக்கு மட்டும் ஏன் பெருசியம்மா ஆண்டவன் இவ்வளவு சோதனை கொடுத்துட்டே இருக்கான்? ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கு. உனக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நானும் உயிரோடவே இருக்க மாட்டேன். உன்னோடய நான் வந்துருவேண்டி. ஏய் பொண்டாட்டி எந்திரடி. பெருசியா கண்ணை திறந்து பாருமா. அழாத, ஒண்ணும் இல்ல, ட்ரிப்ஸ் போட்டிருக்கேன், கொஞ்ச நேரத்துல சரியாயிரும். ஏ ரகு, என்னாச்சு இவளுக்கு? திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். எனக்கு ஒண்ணுமே ஓடல, ரொம்ப பயமா இருக்கு. அவங்களுக்கு எதுவும் இல்ல, கொஞ்சம் ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருக்கு, அதனாலதான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ட்ரிப்ஸ் போட்டாச்சுல, இனி நார்மல் ஆகிரும். கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுக்குறேன், அதை மட்டும் ரெகுலரா ஃபாலோ பண்ண சொல்லு. ஃபுட்ல பீட்ரூட் ரெகுலரா சேர்த்துக்க சொல்லு. அவளுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லையே. அவ இப்ப வரைக்கும் கண்ணை முழிக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ரகு. ஹேய், அவங்க நல்லா தான் இருக்காங்க, கொஞ்ச நேரத்துல அவங்களே கண்ணை முழிச்சிருவாங்க பாரு. சரி, நீ அவங்கள பக்கத்துல இருந்து பாத்துக்கோ, நான் ஒரு ரவுண்ட்ஸ் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். ம் சரிங்க ரகு, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். அது அழாத, நீ அழுகிற அளவுக்கு பெருசியாக்க ஒண்ணும் இல்ல, நீ பாத்துக்கோ, நான் இப்ப வந்துடுறேன். பெருசிமா, நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாதுடா. தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களாம் என்னை விட்டு போயிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பேசிமா, கண்ணை தரடி. நீ மட்டும் போயிட்டீன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
ம், நம்ம எங்க இருக்கோம்? இப்ப இந்த ஆள் எதுக்கு தார தாரையா கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காரு? மச்சான், மச்சான்,
பெருசிமா, நீ கண்ணு திறந்துட்டியா? ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். என் உசுரே என்கிட்ட இல்ல. நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமாடி? உன்னால ஒழுங்கா சாப்பிட்டு ஒழுங்கா இருக்க முடியாதா? ஏண்டி எல்லாரும் என்னை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
மச்சான், உங்களுக்கு என்னாச்சு? இப்ப எதுக்காக என்ன ஹாஸ்பிடல் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஏய், நீ மயக்கம் போட்டு விழுந்துட்ட. நான் உன்னை எழுப்பி எழுப்பி பார்த்தேன், நீ எந்திக்கவே இல்லை. அதான் உன்னை வேகமா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, இதுக்கா என்ன தூக்கிட்டு வந்திருக்கீங்க? லூசா நீங்க? மயக்கம் போட்டிருந்தா தண்ணியை தெளிச்சு எழுப்பியிருந்தா எந்திரிச்சிருக்க போறேன். அதை விட்டுட்டு ஹாஸ்பிடல் கூட்டிட்டு வந்து தண்ட செலவு. உடனே அந்த டாக்டர் ட்ரிப்ஸ் போட்டிருப்பாரே.
ஏய், அதெல்லாம் இல்ல, உனக்கு ஹீமோகுளோபின் கம்மியா இருக்காம், இப்பதான் ரகு சொல்லிட்டு போனாரு.
அதான் எனக்கு ஆல்ரெடி தெரியுமே. ஆல்ரெடி நான் அதுக்கெல்லாம் டேப்லெட் எடுத்துட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு டேப்லெட் போட மறந்துட்டேன், அதனால தலை சுத்திருச்சு.
என்ன பெருசிமா, இதெல்லாம் நீ என்கிட்ட ஒரு தடவை கூட சொல்லவே இல்லை.
அட மச்சான், இது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்ல. ஹீமோகுளோபின் லெவல் கொஞ்சம் குறைவா இருக்குன்னு சொல்லி நான் ரெகுலராகவே டேப்லெட் எடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ ஓரளவுக்கு எனக்கு சரியாயிருச்சு. இதெல்லாம் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நீங்களும் என்ன பெருசா கேட்டதில்ல.
தப்பு தாண்டி, எல்லாமே என்னோட தப்பு தான். நான் உன்னை சரியா கவனிச்சுக்கிறது இல்ல. சின்ன வயசுல இருந்து நீ என்னை பார்த்து பார்த்து கவனிச்சுக்குவேன், ஆனா நான் உன்னை கவனிச்சுக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருக்கேன். சாரி பெருசிமா.
அட, நமக்கு ஒண்ணுன்னா இந்த ஆளு இப்படி அழுகுறாரு. ம், அவ்வளோ லவ்வா? இப்படி கண்ணீர் வேற நிக்காம தார தாரையா கொட்டிட்டே இருக்கு. ம், இத இப்படியே விட்டோம்னா திரும்பவும் பழைய மாதிரி பொறுப்பு இல்லாம சுத்துவாரு. இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். மச்சான், கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என்ன சுத்தமா கவனிச்சுக்கிறதே இல்ல. நீங்க பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம சுத்திட்டே இருக்கீங்க. அதனாலதான் எனக்கு இப்படி ஆயிருச்சு. ஏதோ இன்னைக்கு நீங்க பார்த்து தூக்கிட்டு வந்தனால பரவாயில்ல. ஒருவேளை நான் மயக்கம் போடுற நேரத்துல யாருமே வீட்டுல இல்லைன்னா என்னோட நிலைமையை நினைச்சு பாருங்க.
ஹை பெர்சி, ஒர்க் அவுட் ஆகுது. இன்னைக்கு இந்த மனுஷனை கதற விட்டுறலாம்.
சாரி பெர்சிமா, இதுக்கப்புறம் நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். இதுக்கப்புறம் நீ வேணா பார்த்துட்டே இரு. உன் கால் தரையில படாத அளவுக்கு உன்னை நான் நல்லபடியா பார்த்துப்பேன்டி. என்னை மன்னிச்சிருடி பொண்டாட்டி, என்னை மன்னிச்சிரு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் பெர்சி. அதுவே இப்ப எனக்கு பயமா இருக்கு. எங்க நீயும் என்னை விட்டு போயிருவியோன்னு ரொம்ப பயமா இருக்கு. சத்தியமா சொல்றேன்டி, நீ மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்துல நான் வாழவே மாட்டேன். அந்த நொடியை நானும் உயிரை விட்டுருவேன்.
என்ன மச்சான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? லூசா நீங்க? எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்ல பெருசிமா, நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன். நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். அதுதான் அந்த பாவம் தான் இப்படி என்ன துரத்துதோன்னு எனக்கு பயமா இருக்குடி.
அப்படிலாம் எதுவும் இல்லை மச்சான், நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. இது ஏற்கனவே எனக்கு தெரியும். ஆல்ரெடி நான் டேப்லெட் எடுத்துட்டு தான் இருக்கேன். ஒண்ணுமே இல்லை. அப்பப்ப தலை சுத்தம் மயக்க வரும். நான் இன்னைக்கு ஒழுங்கா டேப்லெட் போட்டிருந்தா இப்படி நடந்திருக்கவே நடந்திருக்காது. எனக்கு ஒண்ணும் இல்லை மச்சான்.
இல்லடாமா, இதுக்கப்புறம் ஒரு இழப்ப என் மனசு தாங்கிக்காது. நான் ரொம்பவே பயந்துட்டேன். நீ இல்லாம என்னால இருந்துடவும் முடியாது. I love you Percy, I love you so much. எல்லாரும் மாதிரியும் நீயும் என்னை தவிக்க விட்டுட்டு போயிடாத.
நான் என்னைக்கு உங்களை விட்டு போக மாட்டேன், பயப்படாதீங்க.
மீது நீ இருந்தால் சொர்க்கங்கள் உண்மை என்று ஆகாதோ? நொடி நேரம் பிரிந்தாலும் காலங்களும் நின்று போகாதோ? ஒரு
முதல்ல அழுகி நிறுத்துங்க. இப்படி குழந்தை மாதிரி அழாதீங்க ப்ளீஸ்.
சரி சரி, என்ன அழ வேண்டாம்னு சொல்லிட்டு நீ அழுகுற. நீயும் கண்ணத்தோட பெருசிமா. இதுக்கப்புறம் நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், உன்னை சரியா கவனிச்சுப்பேன். சாரிடி.
நீங்க எப்பவுமே என்ன நல்லா தான் மச்சான் பாத்துக்கிறீங்க. நீங்க கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம், விடுங்க. ஹலோ சார், நான் தான் நியூவா ஜாயின் பண்ணிருக்கிற பிரின்சிபல்.
I know ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால கேர்ஃபுல்லா இருங்க. கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்ததும் சேஃபா இருக்கணும், எங்கேயும் லீக் ஆயிடக்கூடாது.
ஷுவர் சார், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஹால் டிக்கெட் கொடுத்தாச்சுல?
சார், ஃபீஸ் கட்டின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. இந்த ஃபீஸ் கட்டாதவங்க தான் கொஞ்சம் பெண்டிங்ல இருக்காங்க.
அவங்க ஏன் ஃபீஸ் கட்டல, எதுக்காக ஃபீஸ் கட்டலன்னு விசாரிங்க. ஒருவேளை கன்சிடர் பண்ற மாதிரி ஏதாவது ரீசன் சொன்னாங்கன்னா விட்டுருங்க, அவங்களுக்கு ஹால் டிக்கெட் கொடுத்துருங்க.
சார், ஃபீஸ் கட்டாத ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸாம் எழுத சொன்னா மத்தவங்க என்ன நினைப்பாங்க?
எனக்கு மத்தவங்கள பத்திலாம் கவலை இல்ல. எந்த ஸ்டூடெண்ட்ஸும் ஏழ்மையை காரணமா காட்டி படிக்காமலாம் இருக்கக்கூடாது. அவங்க ஃபீஸ் கட்ட முடியலனாலும் பரவாயில்ல, மெதுவா கட்டிக்கட்டும். எக்ஸாம் எழுத அலோ பண்ணுங்க.
சார், குட்டி பையன் ரொம்ப அழகா இருக்கான். உங்களை மாதிரியா மேடம் மாதிரியா?
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். காலேஜ் பத்தி ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி ஏதாவது பேசினா மட்டும் என்கிட்ட பேசினா போதும். அனாவசியமா என்கிட்ட பேசக்கூடாது.
சரிங்க சார், சாரி. நான் இதுக்கப்புறம் அப்படி பேச மாட்டேன். நீங்க போங்க. Good morning ma'am. Good மார்னிங்லாம் இருக்கட்டும், இந்த சார் என்ன ரொம்ப ஸ்ட்ரிக்டா?
ரெண்டு வார்த்தை சிரிச்சு பேசினதுக்கே இப்படிலாம் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு வெறப்ப போறாரு.
மேம், சார் இப்படிலாம் இல்லை, ரொம்ப ஜாலி டைப். சார் இந்த காலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க காலேஜே மாறுச்சு. முன்னாடிலாம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பேசக்கூடாதுன்னு நிறைய ரூல்ஸ் இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் மாறினதே சாரால தான்.
அப்புறம் எதுக்காக என்கிட்ட இவ்ளோ ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறாரு?
அது ஒன்றும் இல்லை மேம், கயல் மேம் போனதுலேருந்து எல்லாரோட பார்வையும் கொஞ்சம் மாறி போச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் கூட சாரை ஏதோ குழந்தைய வச்சுட்டு இப்படி தனியாக கஷ்டப்படுறாருன்னு சொல்லி பரிதாபமாக பார்க்குறாங்க. அது சாருக்கு பிடிக்கல, அதான் எல்லாருக்கிட்டையும் ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கிறாரு.
ஓ, அவர் ஒய்ஃபை இன்னும் அவர் மறக்கல, அதான் இப்படி எல்லார் மேலேயும் எரிஞ்செரிஞ்சு விழுகிறாரு. எங்க யாருக்காவது இடம் கொடுத்தா வேற மாதிரி தப்பா போயிருமோன்னு பயப்படுறாரு போல.
கரெக்ட் மேம், கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டிங்க. அதே தான். ஏன் மேம் நீங்கள் சிங்கிளா?
ஏய், கிளாஸ்க்கு போ.
மேம், நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் ஆன்சரே பண்ணலையே.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ கிளம்பு.
எல்லா ஸ்டாஃபும் ஒரே மாதிரி தான். நம்ம ஒரு கேள்வி கேட்டால் பதிலே வராது. ஆனால் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம நின்று நிதானமாக பதில் சொல்லணும்.
இவ கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும். ஆனா நம்ம கேட்ட கேள்விக்கு இவ பதில் சொல்ல மாட்டேங்கிறா. அப்படி நினைச்சுதானே என்ன திட்டுற?
ஐயோ இல்லை மேம், நீங்கள் வேற. உங்களை போய் அப்படிலாம் நான் திட்டுவேனா? நான் சும்மா ஏதோ புலம்பிட்டு இருந்தேன். நான் வரேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஊர் உலகத்துல ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் இருக்கு. என்னை எதுக்காக இந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்தீங்க? இந்த ஹாஸ்பிட்டல்ல தானே கயலனி இறந்து போனாங்க. ஆல்ரெடி அதுலயே ஒரு டவுட் இருக்கு. திரும்ப என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னா ஒருவேளை இது உங்க பிளானோ?
அடியே, அவன் அவன் உயிரை கையில பிடிச்சு உன்னை தூக்கிட்டு வந்திருக்கான். நக்கலா உனக்கு?
இல்லைங்க, அதே ஹாஸ்பிட்டல் அதே பெட், அதான் ஒரு சின்ன டவுட்டுக்கு கேட்டேன்.
அடி, இந்த வாய் மட்டும் உனக்கு குறையவே குறையாது.
அது என் கூடவே பிறந்தது.
ஏ பெருசிமா, இருந்தாலும் நான் எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா? இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நீ நார்மலா பேசுற.
இப்போ நார்மலா பேசுறேன்னா இவ்வளோ நேரம் லூசா இருந்தனா?
நீ கொஞ்சம் லூசு தான், ஆனா இப்ப அதை சொல்ல வரல. நீ மயங்கி விழுந்ததும் ரொம்பவே பயந்து போயிட்டேன். சொன்ன மாதிரி தண்ணி தெளிச்சு எழுப்ப கூட ட்ரை பண்ணல. ரொம்ப ஒரு மாதிரி பதட்டத்துல அங்கிருந்து இங்க தூக்கிட்டு வந்துட்டேன்.
என் மேல அவ்வளோ லவ்வா?
என்ன இருக்காதா?
ஏங்க, உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நான் உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கணும்.
சேச்சே, உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு தான் நான் கொடுத்து வச்சிருக்கணும். I love you குட்டிமா.
மூச்சில் இருதேகம் வாழ்வது நாமன்றி வேறாரோ? நம் காதல் வெள்ளத்தின் நடுவே நாம் இருந்தாலும் என் நெஞ்சம் தாகம் கொள்ளுதே.
அட பாவிகளா, ஐசியூ வார்ட பிரசவ வார்ட மாத்திடுவானுங்க போலயே. ஆதி பெர்சி, நல்ல வேளை நீ கண்ணு முழிச்சிட்ட. இல்லைன்னா ஆதி விட்ட கண்ணீர்ல இந்த ஹாஸ்பிட்டலே மூழ்கி இருக்கும் போல. சும்மா சொல்லக்கூடாது, உன் மேல உயிரையே வச்சிருக்கான். இப்ப நீ ஓகே தானே?
நான் ஓகே தான் டாக்டர். ட்ரிப்ஸை கூட கழட்டி வச்சுட்டேன்.
It's okay. நான் நர்ஸை வந்து திரும்ப போட்டு விட சொல்றேன். ஒரு ரெண்டு பாட்டில் ட்ரிப்ஸ் மட்டும் ஏறினா போதும், அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஏன் ரகு, சின்னதா காய்ச்சல் தலைவலின்னு வந்தாலும் எக்ஸ்ரே ஸ்கேன்னு விட மாட்டீங்க. நான் வேற மயக்கம் போட்டு விழுந்திருக்கேன். நிச்சயமா எங்க கிட்ட இருந்து கரைக்காம விட மாட்டீங்க.
ஏய், அந்த மாதிரி டாக்டர்லாம் நான் இல்ல. உண்மையாவே உனக்கு ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருக்கு.
அது ஆல்ரெடி எனக்கு தெரியும் ப்ரோ. நான் ஏற்கனவே டேப்லெட் எடுத்துட்டு தான் இருக்கேன். வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல கன்சல்ட் பண்ணது.
சரி ஓகே ஓகே, ட்ரிப்ஸ் மட்டும் முழுசா ஏறட்டும், அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
சரிங்க ப்ரோ.
இதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்ற டேப்லெட்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிரு. இதுக்கப்புறம் நான் எழுதி கொடுக்குறேன், சீக்கிரம் சரியாயிரும்.
சரிங்க ப்ரோ.
அப்புறம் டேப்லெட் மட்டும் எடுத்தா போதாது, ஒழுங்கா சாப்பிடவும் செய்யணும். சாப்பாடுனா சும்மா ரைஸ் அது இதுன்னு சாப்பிடக்கூடாது, நல்லா சத்தான ஃபுட்டா எடுத்துக்கணும். அதெல்லாம் இனிமே நான் பாத்துக்கிறேன் ரகு. இதுக்கப்புறம் பாருங்க, என் பொண்டாட்டிக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதான் பாத்துட்டேனே. எப்பா என்ன அழுக!
ஏன் மச்சான் ரகுவே இவ்வளவு சொல்றாருன்னா ஒருவேளை கொஞ்சம் ஓவரா தான் அழுதுட்டீங்களோ?
என்ன என் மூச்சே நின்னு போற மாதிரி இருந்துச்சுடி. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது.
I love you டா புருஷா.
எப்பா எப்பா, நான் எதுவும் பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லை. நான் இங்கிருந்து போய்க்கிறேன். அதுக்கப்புறம் உங்க கொஞ்சம் வச்சுக்கோங்க.
தரிசான என் நெஞ்சில் விழுந்தாயை விதையாக, நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி. நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் ஆயுள் நீளுமடி. கண்.